வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2024 நவம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. அதிலும் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், உள்பகுதி லேசான முதல் மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் திண்டுக்கல், அரியலூர், திருச்சி இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை நேரங்களில் மழை விலகி மீண்டும் மதிய நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 21ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கு மழை விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே நாளை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 21ஆம் தேதி மதியம் மாலை நேரங்களில். மேலும் நவம்பர் 22ஆம் தேதி தமிழகத்தில் முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுற்றின் மழை நவம்பர் 21ஆம் தேதி நள்ளிரவோடு மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி மன்னார் வளைகுடா குமரிக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருந்த நிலையில் அந்த நிகழ்வு காற்றுச் சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்துள்ளதால் கிழக்கு காற்றை தென் மாவட்டங்கள் வழியாக ஈர்க்கிறது. மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வேகமாக வங்கக்கடல் காற்றை ஈர்க்கிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்கள் வழியாக குமரிக்கடல் வழியாக காற்று சுழற்சிக்கும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருக்கும் தீவிரமான நிகழ்வுக்கும் காற்று பயணிக்கிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் இன்று நவம்பர் 20ஆம் தேதி தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது நாளை. இதன் காரணமாக நாளையும் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. சுமத்ரா தீவு பகுதியிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இன்று நவம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் கனமழையாகவும், திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் மிதமான மழையாக கிடைத்தாலும் காலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மேற்கு பகுதி, மன்னிக்கணும், திருநெல்வேலி மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக மாற இருக்கிறது. தென்காசி மாவட்டம் முழுவதுமே மிதமான முதல் சற்று கனமழையாக மாற இருக்கிறது காலை 7 மணிக்கு பிறகு. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். மதுரை சுற்றியுள்ள இடங்களுக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் காலை நேரங்களில் லேசான மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மழை விலகி மீண்டும் லேசான மிதமான மழையாக மதியம் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர் எந்த மாவட்டங்களுக்கும் முன்னேறி லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மீண்டும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் எந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை. மயிலாடுதுறை, சீர்காழி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த மாவட்டங்களில் கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. காலை 9 மணிக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் உள்பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 20ஆம் தேதி. நாளை நவம்பர் 21ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த கடல் ஓரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள் கடல் ஓரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் முற்றிலுமாக டெல்டா மாவட்டங்களுக்கு மழை விலக வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 21ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் மாலை நேரங்களிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு மிதமான மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு மழை முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது தென் மாவட்டங்களுக்கு. நவம்பர் 22ஆம் தேதி தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நவம்பர் 23ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக நவம்பர் 22, 23 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அந்த நிகழ்வு இலங்கைக்கு மேற்கு புறமாக வந்து மீண்டும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு கிழக்கு நோக்கி பயணித்து ஒன்றிணையும் அல்லது முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நவம்பர் 23ஆம் தேதி நாகப்பட்டினம் முதல் சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 23ஆம் தேதி. நவம்பர் 24ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தால் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 25ஆம் தேதி தமிழகத்தில் பகல் நேரங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி காற்றுச் சுழற்சியாக வலுவடைந்து நவம்பர் 22ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு இதனோடு ஒன்றிணைந்து நவம்பர் 23ஆம் தேதி மேலும் காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடைந்து நவம்பர் 24ஆம் தேதி அதிகாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நவம்பர் 24ஆம் தேதி மாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நவம்பர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வேகமாக வலுவடைந்து வேகமாக முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் வட மேற்காக வேகமாக முன்னேறி வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவரும் போது இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் 26ஆம் தேதி வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கையில் தரை மீது ஏறுமா அல்லது இலங்கையில் தரை மீது ஏறாமலே இலங்கை வடக்கு பகுதி வழியாக டெல்டா மாவட்டங்களுக்கு வருமா என்பது தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. ஆனால் பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது சிறு புயலாகவோ வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நவம்பர் 27ஆம் தேதி கரையை கடக்க துவங்கும். 27ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு கரையை கடக்க துவங்கும். இது சிறு புயலாக கரை கடக்குமா அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரையேறுமா என்பது வரக்கூடிய நாட்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு 27ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு கரையை கடந்தாலும் 28ஆம் தேதி மதியத்திற்குள் லட்சத்தீவை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சென்றடையும் அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாக சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு முதலில் 25ஆம் தேதி மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க துவங்கும். பிறகு இரவு நேரங்களில் சென்னைக்கும் மழை கொடுக்க துவங்கும். அதிகாலைக்குள் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 26ஆம் தேதி அதிகாலையிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இது பாதிப்பு, அதிக பாதிப்பு டெல்டா மாவட்டங்களுக்கு அதிக பாதிப்பு கொடுக்கும் அளவுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது டெல்டா மாவட்டங்களுக்கும். மேலும் சென்னைக்கும் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது 26ஆம் தேதி. மேலும் இந்த நிகழ்வு உள்ளே முன்னேற முன்னேற தென் மாவட்டங்களுக்கும் 26ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது அதிகாலைக்குள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 27ஆம் தேதி முழுவதுமே தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து கனமழை, மிக கனமழை கிடைத்து கொண்டிருக்கும். 27ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலும் கோயம்புத்தூர், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் மாலைக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 26ஆம் தேதி இரவு அல்லது அதிகாலைக்குள் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்துவிடும். ஆனால் இதில் குறைவான மழை என்பது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே குறைவான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் வெற்றிடமாக நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது வெற்றிடமாக இருக்கும் என்பதால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரம்பத்தில் மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு நவம்பர் 26ஆம் தேதி கிடைத்தாலும் நவம்பர் 27ஆம் தேதி குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் 27ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு நாள் முழுவதும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக நவம்பர் 28ஆம் தேதி, நவம்பர் 29ஆம் தேதியும் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிகழ்வால் டெல்டா மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அதற்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதை விட சற்று குறைவான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ரெண்டாவது இடத்தை பிடிக்கும். மூன்றாவது இடம் தென் மாவட்டங்களுக்கும் 4, 5 இடங்களை கோயம்புத்தூர் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு குறைவான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது கோயம்புத்தூருக்கு குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கோயம்புத்தூருக்கும் நவம்பர் 28, 29, 30 தேதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதன் பிறகு இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி நவம்பர் 30ஆம் தேதி குமரிக்கடல் வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் கிழக்கு காற்றை ஈர்த்து நவம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகும் தமிழகத்தில் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இப்போது நவம்பர் 20ஆம் தேதி இலங்கைக்கு தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி நாளை மேற்கு நோக்கி மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு இன்று நவம்பர் 20ஆம் தேதி நாள் முழுவதும் விட்டுவிட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் ஆங்காங்கே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை நவம்பர் 21ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் தொடர்ந்து மழை நள்ளிரவு வரை மழை விட்டுவிட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 21ஆம் தேதி. நவம்பர் 22 தேதிகளில் தமிழகத்தில் எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை. நவம்பர் 23ஆம் தேதி சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏதாவது ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு பெரிதாக பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கொடுக்கும். மேலும் நவம்பர் 24ஆம் தேதி தமிழகத்தில் அதிகாலை நேரங்கள் கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 25ஆம் தேதி தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி அந்த நிகழ்வு தீவிரமாக நிலை கொண்டு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கைக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் 25ஆம் தேதி மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 26ஆம் தேதி அதிகாலை முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடங்கும். அதில் மாலைக்குள் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை மாலை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னைக்கும் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 26ஆம் தேதி. நவம்பர் 26ஆம் தேதி மாலைக்கு பிறகு தென் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறி நல்ல மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 26ஆம் தேதி நள்ளிரவு அல்லது நள்ளிரவுக்கு பிறகு. நவம்பர் 27ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. நவம்பர் 27ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி மதியத்துக்குள் லட்சத்தீவை சென்றடையும். இதன் காரணமாக நவம்பர் 28ஆம் தேதியும் தமிழகத்தில் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக விட்டுவிட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 29ஆம் தேதியும் தமிழகத்தில் தொடர்ந்து விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பு, தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்கள் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி ஒரு வளிமண்டல சுழற்சி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்து தமிழகத்தில் நவம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகும் மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் 25ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நிகழ்வு 25ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு அதிக மழை டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுத்து அதிக பாதிப்பை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.